நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை vijayalakshmi கொடுத்த புகாரை ரத்து செய்ய முடியாது என்று கூறி சென்னை உயர்நீதிமன்றம் அந்த மனுவினை தள்ளுபடி செய்திருக்கிறது.
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
என் அத்தை மகள பாப்பு நீ அடிக்காதடி டூப்பு, நான் அடுத்த வார சந்தையில வாங்கி தாரேன் சோப்பு. மச்சான் உனக்கு எனக்கு நேசம், என் வயிற்றில் 6 மாசம், உன் அப்பா ஆத்தா அறிஞ்சா இது அதை விட மோசம்.
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். சீமான், எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்களே, முதல்ல நீங்க உங்களுக்கு ஒரு அடிப்படை இருக்கா? யாரு பேசினாலும் ஒரு கேள்வி.
இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
முதல்ல இந்த கேள்வியே உங்களுக்கு எப்படி எதுக்கு கேட்கறீங்க? நீங்க யார் முதல்ல? அவங்க யாரு? அன்னி பெசன்ட் அம்மையாரா? அன்னை தெரேசாவா?
சார், இவன் சாதாரண ஆள் இல்ல சார். கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. லாங் சாங் சூயியா?
என்னடா குழப்புறா?
இல்ல மணிப்பூர் மக்களுக்கு விடு இதுக்கு உரிமைக்கு போராடின ஐரோம் சர்மிளாவா?
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஒம்மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாயம்மானந்தான்.
விளக்குறதுக்கு என்ன, விளக்குறதுக்கு என்ன? நான் கேட்கிறேன், எனக்கும் உனக்கும் திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கல, ஒரு போட்டோ, ஒரு போட்டோ, ஒரு போட்டோ.
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, vijayalakshmi யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுங்க.
மாந்தகா காமபிராந்தா காமராட்சச காமபிசாச காமராஜ யூனிவர்சிட்டி அண்டகடாகா.
ஒரு போட்டோ, ஒரு போட்டோ.
ஏய் பொண்டாட்டி, ஏய் பொண்டாட்டி, ஏய் பொண்டாட்டி.
சிவன் வழிபாடை நீங்க தடுக்கவே இல்லைன்னு சொல்லுங்க. இப்ப எல்லாத்தையும் இப்போ மீடியா கேட்டானா சொல்றீங்க, அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க ஒரு தேவையற்ற கதாபாத்திரம். எஸ், அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல?
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
கைது செய்யப்படலான்ற ஒரு தகவல் இரவுலேருந்து ஒரே பரபரப்பாக பரவிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு தகவல் கிடைத்ததா?
உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா?
அழக்கூடாது, நீ ஏன் அழுற? நீ தாதாடா, டான், கேங் லீடர்.
வேண்டாம் சீமான், வேண்டாம். இப்ப கூட நீ எடுத்துட்டு இருக்கிற பாதை ரொம்ப தப்பா தான் எடுத்துட்டு இருக்க. எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறியா? உனக்கு என்னடா இருக்கு தகுதி? ஈழ போர்ல வந்து ஈழ தமிழர்கள் செத்துட்டு இருக்குமோ நீ என் கூட ஆட்டம் தானடா போட்டுக்கிட்டு இருந்த.
அன்னைக்கு வலி தாங்க முடியாத வலி, சுத்தி பிண குவியல், கதறல், கத்திட்டு கிடந்தேன். ஒருத்தன் கண்டுக்கல. இன்னைக்கு ஒரு ஆளாவா நிக்கிறேன்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியலில் கிசுகிசுவாகவும் கிலுகிலுப்பாகவும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக seeman vijayalakshmi எபிசோடு இருக்கிறது.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பெண்களை விருப்பமின்றி வல்லுறவின் மூலம் இல்ல பாலியல் துன்புறுத்தல் மூலம் எவனாவது ஒருவன் தொட்டா அவனை தொட்ட உடனே தூக்க வேண்டாம்னு சொன்னது எங்க அண்ணன் மட்டும்தான்.
ஜெய்ஜாண்டிக்கான ஒரு 6 அடி இருக்குங்கண்ணா எருமை.
சரி சரி.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரி.
குணம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உருவத்தில் மட்டும்தான் பெருசுங்க, மற்றபடி குழந்தையாட்டைங்க எருமை.
சரிங்க சரிங்க.
நல்லா ஹெவி சைஸுங்க.
சரிங்க சரி.
தனியா விட்டு போகாதீங்கடா. எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அமர கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருப்பா.
தினத்தந்தியில் வரக்கூடிய அந்த கன்னித்தீவு தொடர்கதை மாதிரி இதுக்கு வந்து தொடரும் போட்டுக்கிட்டே போறாங்க.
கைது பண்ணி காட்டுறோம்ப்பா, கைது பண்ணி சீமானை நாங்க காட்டுறோம். ஓகே, நானும் வீரலட்சுமி அம்மாவும் இந்த மண்ணோட பெண்கள். ஓகே, தமிழ் பெண்கள். என்ன பண்ண முடியும்ன்றதை நான் பண்ணி காட்டுறேன். எனக்கு துணையா இவங்க இருப்பாங்க. ஓகே,
இடையில திடீர்னு அந்த அம்மா வந்து சீமான் மாமா இனிமேல் உங்களை நான் திட்ட மாட்டேன் அப்படி இப்படின்லாம் வீடியோ போடுறாங்க.
எனக்கு என்ன பண்ணணுமோ சீமான் பண்ணுவாரு, எனக்கு என்ன பண்ணணுமோ நாம் தமிழர் கட்சி பண்ணுவாங்க. நான் சீமானை ரொம்ப லவ் பண்றேன். ஓகே, நான் அவர் கூட வாழ்ந்திருக்கிறேன். நான் அவரோட முதல் மனைவி. நான் ரொம்ப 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 என்னோட மூச்சா நான் அவரை பாக்குறேன் மாட்டேன். ஏன்னா நான் சீமானோட பொண்டாட்டி, சீமானோட ஆள். ஓகே,
எனக்கு மட்டும்தான் உன் புருஷன்தான், உனக்கு மட்டும்தான்.
என்ன விளையாடிட்டு இருக்கிறடா தேவடியா மகனே நீ என் வாழ்க்கையில?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
நீ ரொம்ப திமிர் புடிச்சாளரடா தேவடியா மகனே, நீ ரொம்ப திமிர் புடிச்சாள்ற. நீ உன்னை வந்து நீ நல்லபடியா அடங்க போற மாதிரி தெரியல என்கிட்ட. நல்லபடியா நீ அடங்க போற மாதிரி தெரியல.
இது போய் ரொம்ப படிச்சு ரொம்ப யோசிச்சிங்கன்னு வச்சுக்கிறீங்களா, லூஸ் ஆகிருப்பீங்க. காதல் படத்தில் தம்பி பார்த்து தெரிகிற மாதிரி தெரிய வேண்டியதான். ஐயோ அப்படி, ஐயோ அப்படி, ஐயோ அப்படி. அது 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 கொஞ்ச நாள் நான் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னை வாழ்த்தணும். இந்த ஆள் மென்டல் ஆகாமல் திராண்டா அப்படின்னு. ஐயோ கொடுமையே கொடுமை.
சீமான் தரப்போ கம்முன்னு கமுக்கமாக இருக்கிறார்கள்.
No, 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 no.
ஒருவேளை நம்ம ஏதாவது பதிலுக்கு வாய் விட்டோம்னா அந்த மாதிரி கிட்னி திட்டிட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயத்துல சீமான் தரப்பு இருக்கிறதா என்று தெரியவில்லை.
எக்கச்சக்கமா கடனுப்பா ஆண்டவனுக்கு இந்த கதினா அல்ப கதிய நினைச்சுப்பா.
ஐஸ்வர்யா, நான் குந்தவி, கௌதமோட வைஃப். அப்ப நான் யாரு?
ஆப்பிள் போன போய் அழுகி போய் வந்திருக்கான்.
அஇஅதிமுக காலத்துல எங்களுக்கு பேசுற ஒரு உரிமை கூட இருக்கல, பேசுற உரிமையே இருக்கல. நாங்க இப்போ எல்லாம் பண்ண போறோம், கைது பண்ணி காட்டுறோம்ப்பா, கைது பண்ணி சீமானை நாங்க காட்டுறோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
தமிழ்நாட்டு அரசியலையும் சீமானையும் பார்க்க வரக்கூடிய 2000ங்களின் குழந்தைகள் இவர்களுக்கு இது என்ன ஏதுன்னு தலவாலே புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2011ஆம் ஆண்டு முதன் முதலாக vijayalakshmi சென்னை போலீஸ் கமிஷனராக இருந்த JK திரிபாதியிடம் ஒரு புகார் மனுவை கொடுக்கிறார். சீமானுடன் நான் 3 ஆண்டுகள் லிவிங் டுகெதர் முறையில வாழ்க்கையை நடத்தினேன். என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி சீமான் ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சில தகவல்களை அந்த புகார் மனுவில் தெரிவித்திருந்தார்.
வேகமாக வளர்ந்து வருகிற எங்களை கலங்கப்படுத்தி வீழ்த்தணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொய் புகார் தான். அதனால் அதில் வந்து ஒரு துளியும் உண்மை இல்லை. வழக்கை கண்டு அஞ்சி ஓடுற ஆளு நான் இல்லை. இது பொய்யான ஒரு புகாரை, அதை நாங்கள் நிரூபிப்போம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
பொண்டாட்டி அவனு கெட்டவல்லடி, உன் கவுண்டர் வரல. அப்புறம் அப்படின்னா ஆக்ஷனா? ஆக்ஷன் பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
ஆக்ஷன். என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
சந்திரசேகரன் சொல்லுவாங்க, அவர் பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஒரு விளக்கத்தை கொடுத்தார். தன்னுடைய அக்காவின் மருத்துவ செலவுக்கு உதவி கேட்டு அணுகினார். சீமான் அது என்ன ஏதுன்னு பார்த்து செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகளிடம் சொன்னார். அதை தவிர்த்துட்டு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, விஜயலட்சுமியை சீமான் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டாரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
காதலிச்சு சுத்துற ஒரு மனநிலையிலும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. அப்ப அந்த மாதிரி இதுல அவங்க ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட இதுல இருந்தாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து இவனுடைய தலைமை பண்புல அழுக்க ஒட்டணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். சராசரி மனிதன் தான் இவன் வந்து அப்படின்னு காட்டுறது. எல்லா மனிதனும் போலதான் இவன்.
விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா.
செத்துருவாமா, விட்டா செத்துருவேன்.
அப்ப நீங்க கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்க போறீங்களாப்பா? நிறுத்தவே மாட்டீங்களா?
இந்த விளக்கம் தான் சீமானுக்கு ஒரு பெரிய ஆப்பாக முடிந்து விட்டது. ஏன்னா seeman vijayalakshmi வச்சு வாழ்த்துக்கள்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தை எடுத்த காலகட்டத்தில் சீமானும் விஜயலட்சுமியும் கொஞ்சம் நெருக்கமாக இருந்ததை பத்திரிகையாளர் பலருமே கூட பார்த்திருக்கிறார்கள்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ பாத்துட்டா ஓடாத ஐயா, பானிலே பாத்துட்டா அம்மா.
ராமேஸ்வரம் கூட்டத்தில் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக அவர் பேசியது, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டது, மதுரையில் வந்து அவர் கண்டிஷன் பெயிலில் இருந்தது. இந்த காலகட்டத்திலலாம் நான் அவருடன் தான் நெருக்கமாக இருந்தேன். கண்டிஷன் பெயிலில் அவர் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் தான் தங்கியிருந்தார். அந்த ஹோட்டலில் போய் அவரோடு நான் 3-4 முறை தங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 ஆண்டு காலமும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முழுக்க முழுக்க நான் சீமானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தேன்.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
என்னண்ணே நீங்க அரசியல்ல பெரிய கிரிமினலா? நாங்க எப்படி
இப்படின்னு vijayalakshmi சொல்றாங்க. தொடர்ச்சியாக கருத்தடுப்பு மருந்துகளை கொடுத்து தான் கருத்தரிப்பதை சீமான் நிராகரித்து வந்தார் அப்படின்னு சொல்றாங்க.
ஒண்ணுக்கு இருந்துருவேன், ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
2011 வந்து திருமண பேச்சு வந்தது. சீமான் தரப்பு ஆட்களிடம் பேசும்போது சீமான் தரப்பு ஆட்கள் சொல்லியிருக்காங்க, உன்னெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருமா, அவர் ஈழத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வார்னு சொல்லிட்டு.
நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. வெட்டுக்கடா வெட்டுக்கடா வெட்டுக்கடா.
நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் சேரன் போன் வந்துரும். சொல்வார், இல்ல தேன்மொழிக்கு இப்படிதான் பண்ணா, நீ பாரு ஒரு நாள் நடு ரோட்டுக்கு வருவ, நீ ஒரு நாள் நடு ரோட்டுக்கு வருவ, நீ ஒரு நாள் நடு ரோட்ல நிப்ப, இப்படியே சொல்வார். தேன்மொழி, அதான் தேன்மொழி அந்த பொண்ணு, அதுதான் அது அவர் தானே சொன்னாரு என்கிட்ட தேன்மொழி பத்தி. அந்த பொண்ணு சொல்வார். என்னன்னா சொல்வார் தம்பி, இப்படி ஒரு மாதிரி ஆகும், நடு ரோட்ல நிக்க வைப்பான் பாரு. ஒரு நாள் நீ வந்து வாழை வெட்டி வந்து நிப்ப, சீமான் அப்படிதான் பண்ணுவான். அப்ப ரொம்ப அழுது சொல்லுவான், அப்படி சொல்லாதீங்க நான் பிளீஸ், நானே பாவம், எனக்கு ரொம்ப மாமானா உயிர் நான் சொல்வார். ஆமா நீ விட்டே கொடுக்க மாட்ட, நீ விட்டே கொடுக்க மாட்ட, நான் ஒரு காலம் வரும் பாரு, ஒரு நாள் அவன் விட்டு விடுவான், அவனை தெருல விடுவான் அப்படின்னு சொல்வாரு.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஒரு கன்னட நடிகையை சீமான் திருமணம் செய்து கொண்டால் அது அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு தீம்பாக முடியும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்?
ஒன்ஸ் கேம் ஆடுறீங்க,
2011ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கமிஷனராக இருந்த, சென்னை மாநகர கமிஷனராக இருந்த JK திரிபாதியை நேரில் சந்தித்து இது மாதிரியான ஒரு புகாரை கொடுத்தாங்க. எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை காமிச்சு சீமான் மோசம் செய்து விட்டார் அப்படிங்கிற ஒரு புகாரை vijayalakshmi கொடுத்தாங்க.
சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு சாவுங்க.
நாம் தமிழர் கட்சியின் பிரச்சார பீரங்கி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காளி அம்மாள் தொடர்ச்சியாக vijayalakshmiயை பற்றி மோசமான முறையிலும் அவதூறான முறையிலும் ஆபாசமான முறையிலும் பேசிக்கொண்டே இருந்தார்கள்.
எனக்கு அதெல்லாம் நடிக்க வரல, சரி விட்டுருங்க, நம்ம என்ன விஜயலட்சுமியா நேரத்துக்கு ஒரு நடிப்பு நடிச்சுட்டு உட்காந்துருக்கிறதுக்கு வரல. இனி ஒரு நாக்கு எங்க அண்ணனையும் மற்ற பெண்களையும் ஒன்றுபடுத்தி பேசுமே ஆனால் நடக்கிறது வேற. அனைத்து பெண்களும் கொந்தளிச்சிருக்கோம் சொல்லிட்டாமா. என்ன பேச்சு இது? நீ எல்லாம் ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாது நீ.
காளியம்மா வந்து சீமானோட குலதெய்வமா? ஏன்னா கடா வெட்டணும்னு வந்து ஒரே கத்துனாங்க. தாயே நீ வந்து 2007 2008 நீ வந்து உங்க அண்ணன் கூட வந்து நீ ஒன்றும் கிடையாது. நீ காளியம்மான்னா நான் உன்னோட ஆத்தா. சும்மா ஏதோ ஒரு நாய்ங்க குலைக்குதுன்ற மாதிரி சும்மா குலைச்சிட்டு இருக்கிறீங்க. காளியம்மா வந்து என்னை பத்தி பேசணுமா? அது டைரக்டா சீமான் கிட்டே கேட்கிறேன், சீமான் கிட்டே கேட்கிறேன். கிட்ட போக சொல்லுங்க, என்கிட்ட அதெல்லாம் வேண்டாம். வெற்றுவாளா காளியம்மா என் மேல கை? வெற்றுவாளா? உங்க வீட்டுல ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா போய் அவளை பண்ண சொல்லுங்க, அதெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
ஒரு அம்மா புதுசா வந்திருக்கு, எங்க அண்ணனை கொள்கையில அடிக்க முடியல.
அண்ணா அதை திரும்பி பாருங்க, ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு, பரிசல் இல்ல, ஆமா ஓடு, திரும்பி போட்டு ஒரு ஆள் அப்படி உட்கார்ந்து போயிட்டு இருக்காரு. பொய் பேசுறதுல உங்க பரம்பரை பழக்கம். பிரபாகரன் பிள்ளைகளுக்கு ஒருபோதும் வழக்கமாகாது, அது பழக்கமும் இல்ல.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
சீமான் அவர் வாக்குறுதி கொடுத்த மாதிரி ஒரு இலங்கை பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் திருமணம் செய்தது அதிமுகவை சார்ந்த முன்னாள் சபாநாயகரான காளிமுத்து அவர்களின் மகளான கயல்விழியை தான் அவர் வந்து திருமணம் செய்து கொண்டார்.
தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார், என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
இது இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் சீமான் கட்சியினர் ஒட்டுமொத்தமாக அவரை கிண்டல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். சீமான் மீது சொன்னது, நீ சொன்னது பொய் புகாரு, உனக்கு இதே வேலை தான், நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு மென்டலு, அப்படி இப்படிலாம் நாம் தமிழர் கட்சி ஆட்கள் வந்து மிக மோசமாக அவரை வந்து திட்ட ஆரம்பிச்சதுமே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, சீமானுடன் தான் எடுத்துக்கிட்ட போட்டோ வீடியோ இதை எல்லாம் வந்து தொடர்ச்சியாக ஃபேஸ்புக்கில் பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
அண்ணன் வந்து கேக்கை வந்து vijayalakshmi ஊட்டுறதோடு இல்லாமல் vijayalakshmi அம்மாக்கெல்லாம் கேக் கொடுக்குற அந்த வீடியோவெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்திருக்க.
பாதிக்கப்பட்டவங்க இந்த அம்மாவோட பொண்ணா?
இதுக்கெல்லாம் அடிச்சுடா செத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழமை நிற்கிறான். ஒரு ரூபா பொடிய வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாமா.
இதன் பிறகு இந்த மாதிரி சீமானுடனான தன்னுடைய பர்சனலான போட்டோஸ் வீடியோஸை vijayalakshmi ஷேர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக அவரை வந்து மிரட்ட தொடங்கிவிட்டார்கள்.
என்னடா முறைக்கிற?
இது வெஞ்சன்ஸ் பார்வை முதலாளி. அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு. இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தொடரும்.
அந்த காலகட்டத்தில் யாராவது பத்திரிகையாளர்களை சீமான் பார்க்கணும்னாலே அவர் வந்து கெஞ்சி கேட்டுப்பாரு, vijayalakshmi மேட்டரை பற்றி மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ப்ரெஸ் மீட்டையே தொடங்குவார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் எல்லாமே இருந்தது.
அப்பா எம்ம கண்ட முடிஞ்சுப்பா. என்ன நித்திய கண்ட பூர்ணாயிஷா போச்சே. எங்கிட்டு வர்றா எங்கிட்டு போறான்னு தெரியல.
இந்த காலகட்டத்தில் தான் 2020 vijayalakshmi மீண்டும் சீமான் மீது புகார் கொடுக்கிறார். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதோடு இல்லாமல் அவருடைய கட்சியினரை தூண்டிவிட்டு என்னை வந்து கொலை செய்வதாக வந்து மிரட்டுகிறார், என்னை வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினர் வந்து மிரட்டி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு சில ஆதாரங்களையும் அவர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அந்த காலகட்டத்தில் வந்து போலீஸ் வந்து பெரியதாக ஆக்ஷன் எடுக்கவில்லை.
யார் யாரு என்ன செய்யணுமோ செய்யுங்க, தப்பு இல்லைண்ணே. அது ஆண்ட ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தெரியுமே. நீங்களா பேசி நானா பேசி ஒண்ணும் நடக்க முடியாது. மேல ஒருத்தர் இறைவன் ஒருத்தர் இருக்கான்.
இதற்கிடையே vijayalakshmi தற்கொலை முயற்சி செய்து கொண்டதாக ஒரு தகவல் பரவியது. அவங்க வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு நான் வந்து சீமானால தான் வந்து நான் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான இதில் வந்து அவங்க வந்து பேச, அப்போது சீமானுக்கு ஆதரவாளராக இருந்த ஹரிநாடார் நேரடியாக போயிட்டு அந்த மருத்துவமனையெல்லாம் மிரட்டி மருத்துவமனையில் தொடர்ச்சியாக vijayalakshmi சிகிச்சை கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் மிரட்டி vijayalakshmi வந்து ரொம்ப மிரட்டியதாகவும் இதே vijayalakshmi சொல்கிறார்.
பாரதேசி நாயே, இங்க எதுக்குடா வந்த? போடா.
வாடா இங்க, புரியுதா? இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
இப்போதும் கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சீமானை வந்து வேற யாரும் திட்டக்கூடாது, சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் இருக்குமான பிரச்சனைங்கிறது அவங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையிலான பிரச்சனை, அதை மற்றவர்கள் விமர்சிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லிட்டு விஜயலட்சுமியை ஒரு வீடியோ போட்டு சீமானுக்கு ஆதரவாக தான் பேசியிருந்தாங்க.
என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரை யாரு இப்போ தகரத்தில் மூடி வச்ச தேரு ஓர.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஒம்மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாயம் மனந்தான். மழை பெஞ்சா தானே மண் வாசம் ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான். பாறை மேல புத்தி இருப்பேன், கையில் ரக போல சேர்ந்து இருப்பேன்.
முதல்ல வாயை மூடுறியாடா நீ முதல்ல.
அப்படி இருந்த சூழல்ல இப்போ திடீர்னு சீமானுடன் அவங்களுக்கு ஏதோ சண்டை வந்திருக்கு போல இருக்கு.
எதுவும் கேவலப்படுத்திடாதீங்க, ஏன்னா இன்னும் எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான் அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல இல்லை நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம். அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயோனுடைய வாரிசு, நான் வந்து நிற்பேன்.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
நான் மாயோனுடைய வாரிசு, நான் வந்து நிற்பேன்.
கிருஷ்ண பரமாத்மாவின் பேரன் நான், இந்த மகன் வந்து நிற்பான், ஆபத்து வரும் இடமெல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு காரைக்குடியில சீமான் பேசியிருக்காராம். கிருஷ்ணரை சொல்றீங்க, அதான் இப்ப உங்க பேரன், நீ உங்க தாத்தா இருக்காரு இல்லையா, அந்த கிருஷ்ணரை நீங்க சொன்னீங்க, அவன் தான் பெரிய பொம்பளை பொறுக்கி, இப்ப ஈவ் டீசிங்ல ஆக்சுவலா அவனை தூக்கி வெளியில போடணும் அப்படின்னு மேடையில பேசிருக்கீங்க.
நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம். அம்புட்டு மேல இருக்கிற உருட்டு கட்டல பின்னால வாடா.
இதெல்லாம் உங்களோட ஹிஸ்டரி. அப்புறம் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட உங்களை வந்து கம்பேர் பண்றதுக்காவது யோகியதை இருக்குதா?
ஏய், அடிச்சு மூஞ்சி மோரையில பேத்து விடுவ ராஸ்கல். கேணிய தன்ன தன்னன் வந்து நிக்கிறிய, போங்கடா வெளியே.
அக்கா அவர்கள் வந்து சீமான் அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தெரியும்.
அண்ணங்காரன் சொன்ன பேச்சு கேட்கா தொட்டு மொள்ள மாறி பாழா போட்டானே.